ஆனால் மற்ற வண்டியில் கம்பேர் பண்ணும்போது அதிகமான சிசி இருக்கும், அதிகமான பவர் இருக்கும், ப்ளஸ்ஸு வந்து பார்த்தோன்னா அதிகமான டீசல் சாப்பிடும். இது காமன் தான். ஆனால் இந்த இன்ஜினில் அதிகமான சிசி இருக்கும், அதிகமான பவரும் கொடுக்கும், டார்க்கும் இருக்குது, ஆனால் கம்மியான டீசல் இருக்குது. இது ஒரு சிலிண்டர், இது ஒரு சிலிண்டர், இது ஒரு சிலிண்டர், இது ஒரு சிலிண்டர், மொத்தம் 4 சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம். இந்த பம்பில் 1 2 3 4, இந்த 4 பம்ப் இருக்குது. அதனால் 4 சிலிண்டர் இருக்குதுன்னு அர்த்தம். வண்டியில் இருக்கிற ஒரு சிலிண்டரோட கொள்ளளவு 920 ml, அதாவது 920 சிசி. அப்போ 4 சிலிண்டர் சேர்த்ததுன்னா நமக்கு வந்து 3650 சிசி வந்துடுது. வண்டி எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வண்டியை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா நல்லது. அப்படி போனால் மட்டும்தான் நம்ம ரேட் வைஸாலும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸாலும் சரி, நம்ம சாட்டிஸ்ஃபைடாக கேட்டு வாங்கிட்டு வர முடியும். ஸோ நீங்கள் எங்களை தேடி வந்தீங்கன்னா அனைத்தையும் சொல்லி கொடுத்துட்டு தான் உங்களுக்கு வண்டியை கொடுப்போம். உங்கள் நிலத்துக்கு உங்களுக்கு எந்த டிராக்டர் கொடுத்தா பயனுள்ளதாக இருக்குன்னு விசாரிச்சுட்டு தான் நாங்கள் வண்டி கொடுப்போம். விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் anegan Motors dealer Ayyappan பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது அதுக்கான ஒரு சரியான விடையை கொடுக்கறதுக்கான வீடியோ இது. என்ன வீடியோனா, சிசி அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு டிராக்டர்னால் அது இன்ஜினுடைய சிசின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா சிசின்னு தெரியும், அதனுடைய நம்பர் சொல்லுவாங்க, அதெல்லாம் தெரியும். அந்த சிசினா என்ன, அது எதை வச்சு குறிக்கிறாங்க, அது எதுக்காக, அதனால் என்ன பயன், டிராக்டர் அதனுடைய உபயோகம் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். நாம் சின்ன வயசுலேருந்து பைக் ஓட்டியிருப்போம், கார் ஓட்டியிருப்போம், டிராக்டர்லாம் ஓட்டியிருக்கோம், லாரி ஓட்டுறோம், எல்லாம் ஓட்டுவோம். ஸோ எல்லாமே வந்து இன்ஜின் மூலியமாக தான் இயங்குது. சிசினா ஒன்றும் இல்லை, கியூபிக் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. கியூபிக் கெப்பாசிட்டினா நம்ம யூஸ் பண்ணுற டீசல் இன்ஜினாக இருக்கட்டும், பெட்ரோல் இன்ஜினாக இருக்கட்டும், எந்த இன்ஜினாக இருந்தாலும் சிலிண்டருக்குள்ளே இருக்கிற கொள்ளளவு, முழு கொள்ளளவு தான் வந்து நம்ம சிசின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நம்ம டிராக்டர் 55 HP உள்ள PP46i என்ற டிராக்டரில் வந்து பார்த்தோன்னா டிஜி டிராக்டரில் நம்ம டெமோவுக்கு வச்சுருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்த 55 HPயில் 46iயில் வந்து பார்த்தோன்னா 4 சிலிண்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளாக ஒவ்வொரு சிலிண்டருக்கு 1 2 3 4, இந்த 4 சிலிண்டர் இருக்குது. எத்தனை நாசில் இருக்கோ அத்தனை சிலிண்டர் இருக்குதுன்னு அர்த்தம். பம்புலேருந்து எத்தனை நாசில் வருதோ அத்தனை சிலிண்டர் இருக்கும். இப்போ வந்து இந்த பம்பில் 1 2 3 4, இந்த 4 பம்ப் இருக்குது, அதனால் 4 சிலிண்டர் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிலிண்டரும் வந்து நம்ம உள்ளே பிரித்து காமிக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நம்ம வந்து ஒரு பாட்டிலில் கலர் தண்ணி நிரப்பி வச்சுருக்கிறோம். இது ஒரு சிலிண்டர், இது ஒரு சிலிண்டர், இது ஒரு சிலிண்டர், இது ஒரு சிலிண்டர், மொத்தம் 4 சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம இந்த ஒரு சிலிண்டர் எடுத்துக்கிட்டோம்னா இந்த சிலிண்டருக்குள்ளே நிரப்பி வச்சுருக்கிற தண்ணியுடைய கொள்ளளவு அதை தான் வந்து நம்ம சிசின்னு சொல்கிறோம், கியூபிக் கெப்பாசிட்டி. இந்த சிலிண்டருடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர்னு வைங்களேன். இப்போ இது 1 லிட்டர், அதாவது 1 லிட்டர்னால் 1000 ml milli litre. இது 1 லிட்டர், இது 1 லிட்டர், இது 1 லிட்டர். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மொத்தம் வந்து 4 லிட்டர். இந்த ஒவ்வொரு லிட்டர்லேயும் வந்து 1000 மில்லி லிட்டர் இருக்குது. ஸோ மொத்தம் 4 லிட்டர் இருக்குது. இப்போ 4000 மில்லி லிட்டர். அப்போது நம்ம சிசியாக கன்வெர்ட் பண்ணும்போது இது வந்து 4000 சிசின்னு சொல்லுவாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு காரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.0 அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா 2.5, 2 பாயிண்ட்னா 2.5 லிட்டர் சிசி அப்படின்றப்பாங்க. இப்போ இதுனா வந்து 4.0 4 லிட்டர் இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. 2.5 லிட்டர் இன்ஜின் அப்படின்னா 2.5 லிட்டர்னால் உங்களுக்கு தெரியும் 2500 ml. இப்போ நம்ம இந்த இன்ஜினுடைய சிசி என்னென்னா இது 55 HP. இந்த 55 HP இன்ஜினுடைய சிசி வந்து 3680 சிசி. இதை 3680 வகுத்தல் 4ன்னு போட்டிங்கன்னா இதனுடைய ஒவ்வொருடைய கொள்ளளவு நமக்கு தெரிஞ்சிடும், சிலிண்டருடைய கொள்ளளவு தெரிஞ்சிடும். அப்போ நமக்கு ஒவ்வொரு சிலிண்டருடைய கொள்ளளவு 920 சிசி. அப்போ 4 சிலிண்டரும் சேர்த்தோம்னா 3680. அதாவது இந்த வண்டியில் இருக்கிற ஒரு சிலிண்டரோட கொள்ளளவு 920 ml, அதாவது 920 சிசி. அப்போ 4 சிலிண்டர் சேர்த்ததுன்னா நமக்கு வந்து 3680 சிசி வந்துடுது. ஸோ இந்த இன்ஜினில் 3680 சிசி அதிகப்படியான சிசி இருக்குது, அதிகப்படியான பவர் இருக்குது. எந்த அளவுக்கு சிசி இருக்கோ அந்த அளவுக்கு பவர் வந்து அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம வண்டியில் சிசி அதிகம், பவர் ரொம்ப அதிகம். ஏன்னா டார்க் வந்து பார்த்தோன்னா, அதாவது இழுவைத்திறன் 247 நியூட்டன் மீட்டர், யாருமே கொடுக்க முடியாத டார்க் கொடுத்துருக்காங்க அந்த வண்டியில். ஸோ அந்தளவுக்கு டார்க் கொடுக்குறாங்க. ஆனால் மற்ற வண்டியில் கம்பேர் பண்ணும்போது அதிகமான சிசி இருக்கும், அதிகமான பவர் இருக்கும், ப்ளஸ்ஸு வந்து பார்த்தோன்னா அதிகமான டீசல் சாப்பிடும். இது காமன் தான். ஆனால் இந்த இன்ஜினில் அதிகமான சிசி இருக்கும், அதிகமான பவரும் கொடுக்கும், டார்க்கும் இருக்குது, ஆனால் கம்மியான டீசல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இவங்க 2-3 மெக்கானிசம் யூஸ் பண்ணுறதால நமக்கு டீசல் வந்து ரொம்ப கன்செஷன் வருது. அது ரெண்டு என்னென்னா, ஹைட்ராலிக் சென்சிங் இந்தியாவில் நம்பர் 1 சென்சிங் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ்ஸு வந்து helical pull pinion crown use பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்தோன்னா நமக்கு டீசல் கன்செஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குது. மற்ற வண்டி வந்து 55 ஹெச்பியில் 6 லிட்டர் போகுதுன்னா அதை விட இது 1.5 லிட்டர்லேருந்து கம்மியாக தான் போகும், 4 லிட்டர். இப்போ கஸ்டமர் ஏற்கனவே வாங்கிட்டு போனவங்களோட ஃபீட்பேக்கு வெறும் 4 லிட்டர் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஈவன் வந்து 4.5 லிட்டர் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது எந்த அளவுக்கு சாயலுக்கு ஏற்ற மாதிரி மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்ற வண்டியோட கம்பேர் பண்ணும்போது 55 ஹெச்பியில் நீங்கள் மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணும்போது அதோட 1.5 லிட்டரு கண்டிப்பாக கம்மியாக போகும். ஆனால் அப்படியே கம்மியாக போனாலும் அதை விட 1.5 மடங்கு டார்க் இருக்குது. 247 நியூட்டன் மீட்ரு உள்ள டார்க் உள்ள வண்டியை நீங்கள் செக் பண்ணிவிட்டு நம்ம வண்டியை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே ஒன்று ஊற்றியாச்சு, இது ரெண்டாவது ஊற்றியாச்சு, அடுத்து மூணாவது சிலிண்டரு.
இப்போ இந்த 3 டப்பா ஊற்றணும் இல்லையா, இந்த 3 டப்பா ஊற்றுனுடைய கொள்ளளவு வந்து பார்த்தோன்னா நமக்கு 43i 50 ஹெச்பியில் நமக்கு இந்த 3 சிலிண்டர் இன்ஜின் யூஸ் பண்ணுறோம். அதில் இந்த 3 டப்பாவில் 920 920 920 மொத்தம் 2761 சிசி வந்து அந்த இன்ஜின் 43i 50 ஹெச்பியில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் சிசினா என்ன தான். இப்போ 3 சிலிண்டர்தால நமக்கு அந்த கொள்ளளவு தான் அந்த வண்டியோட சிசி. அது ரொம்ப நல்ல மைலேஜ் தரும். இப்போ வந்து இந்த இன்ஜின் வந்து 4 சிலிண்டர் உள்ள மொத்த கொள்ளளவு. ஸோ இப்போ 4 டப்பா எம்டி ஆயிடுச்சு. ஸோ மொத்த கொள்ளளவு இந்த பக்கெட்டு கொடுக்குற மொத்த வாட்டருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இன்ஜினுடைய கியூபிக் கெப்பாசிட்டி 3680 ml. சிசின்னு சொன்னால் 3680 சிசி. லிட்டர்னு சொன்னால் 3.6 லிட்டர் இன்ஜின் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சிசி இதை பற்றி இன்னும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு தெரியணும், விவசாயிகளுக்கு தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் மெனக்கிட்டு இவ்வளோ தூரம் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கு, விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். வண்டி எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வண்டியை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா நல்லது. அப்படி போனால் மட்டும்தான் நம்ம ரேட் வைஸாலும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸாலும் சரி, நம்ம சாட்டிஸ்ஃபைடாக கேட்டு வாங்கிட்டு வர முடியும். ஸோ நீங்கள் எங்களை தேடி வந்தீங்கன்னா அனைத்தையும் சொல்லி கொடுத்துட்டு தான் உங்களுக்கு வண்டியை கொடுப்போம். உங்கள் நிலத்துக்கு உங்களுக்கு எந்த டிராக்டர் கொடுத்தா பயனுள்ளதாக இருக்குன்னு விசாரிச்சுட்டு தான் நாங்கள் வண்டி கொடுப்போம். விற்கணுன்ற நோக்கத்தில் கொடுக்க மாட்டோம். கொடுக்குற பொருள் நல்ல பொருளாக கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கமே. விவசாயிகள் தான் எங்களுடைய இந்த இந்தியாவின் முதுகெலும்பு. ஸோ அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச சிறிய சிறிய இந்த கொடுக்குற பொருளை சொல்லி கொடுக்கணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வண்டியோடைய டீட்டெயில் இன்னும் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா ஆல்ரெடி நாங்கள் இந்த வண்டியோடைய ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் வீடியோ போட்டிருக்கோம், கமெண்ட்ஸில் கொடுக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அடுத்ததாக இந்த ஹெச்பினா என்ன, டார்க்னா என்ன, ஹைட்ராலிக் சென்சிங்லாம் என்னன்றது அடுத்து வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.